ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு அவலை நல்லா வறுத்துக்கணும். அவல் வந்து எப்போவுமே சாஃப்டாக நம்ம கையில் பிடிக்கும் போது அப்படியே நசுங்குற மாதிரி இருக்காது. ஜஸ்ட்டு வந்து நமக்கு அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வறுத்தோம்னா என்னாகும், ஃபுல்லாக வந்து crispy ஆகிடும். கையில் பிடிச்சி நம்ம நொறுக்கணும்னா பொரி வந்து எப்படி நொறுக்கி வருமோ அந்த மாதிரி வரும். நார்மலாக அவல் வந்து ரெண்டு மூணு டைப்பில் இருக்கும். ஒன்று ஃபுல்லாக பேப்பர் போல் இருக்கும், ஒன்று கொஞ்சம் கனமாக இருக்கும், இன்னொன்று ரெட் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து ஓரளவுக்கு மீடியமாக கனமாகவும் பேப்பர் மாதிரியும் இருக்கும். ஒன்று ஒன்று ரொம்ப பேப்பர் போல் இருக்கும். ஜஸ்ட்டு தண்ணி பட்டாலும் அப்படியே கூழாக குழஞ்சி போயிடுற மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு எந்த அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போட்டு வறுக்கும் போது அந்த கன்சிஸ்டன்சி கிறிஸ்பியாக வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கு ப்ளஸ் வெண்டைக்காய் ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் போட்டு நம்ம மூடி வச்சு மூடி வச்சு வ நல்லா வதக்கணும்னா உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் நல்லா வந்து வெந்துடும். கொஞ்ச நேரத்தில் மூடி வச்சு வேக வைக்கணும். எதுக்காகனா சீக்கிரமாக வேகிறதுக்காக. அதோட உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். கொஞ்சமாக சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி வந்த அப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் பாகம் வெந்திருக்கும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கிளறி மீதி கால்வாசியும் நம்ம இந்த மஞ்சத்தூளை போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நமக்கு உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த ப இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெந்துடும். முக்கால்வாசி இருந்து நமக்கு இப்போ முழுசாக வெந்துருச்சு. முழுசாக வெந்த அப்புறமா இதில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க கிறிஸ்பியான அவலை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்குன்னா எண்ணெய் ப்ளஸ் மஞ்சத்தூள் இந்த மசாலா எல்லாம் வந்து இந்த அவலில் சேர்ந்து வர மாதிரி இப்படி போட்டு நல்லா கலந்துட்டு ஈவினிங் டைமில் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். நமக்கு அந்த வெண்டைக்காய் சாஃப்டாக, உருளைக்கிழங்கு சாஃப்டாக, இந்த அவல் வந்து கிறிஸ்பியாக சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் அப்படியே கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறமாவோ இல்லை நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்த அப்புறமாவோ ஈவினிங் டைமில் ஒரு டீ சாப்பிடும்போது கொஞ்சமாக இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஜஸ்ட் லைட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து இந்த மாதிரி இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக ஒரு வெண்டைக்காயில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் அவல் மட்டும் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மீதியெல்லாம் பண்ணிவிட்டு ம அவலை வந்து டேரெக்டாக கொட்டி இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு ஒரேடியாக வறுத்து வச்சுட்டு அன்றைக்கி வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது அதை ஆட் பண்ணலாம். இப்போ வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் நீல வாக்கில் கட் பண்ணி ரொம்ப மெல்லிசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்.
மிளகாய்த்தூள் ப்ளஸ் மஞ்சத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையில் எல்லா பக்கமும் வந்து நமக்கு இந்த வெண்டைக்காய் நல்லா இந்த கட கார்ன்ஃப்ளவரோட நல்லா ஒட்டி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் ஜஸ்ட் லைட்டாக வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து இந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா இல்லைன்னா சாட் மசாலா உங்களோட ஃப்ளேவருக்கு எது பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடனே வந்து இதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. இப்போ இன்றைக்கி செய்கிறீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் ஒரு நல்லா காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அது அப்படியே வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். மூணு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி எல்லா பக்கமும் மசாலா ஒட்டின வெண்டைக்காயை அப்படியே அள்ளி இந்த எண்ணெயில் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ரெண்டு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் வந்து சூடாக இருக்கான்னு செக் பண்ணதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருந்து நான் உடனே வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது எண்ணெய் எப்படி பொங்கி வந்தது, இது நல்லா வறுபட்ட அப்புறமா எப்படி வந்து எண்ணெய் அப்படியே அமைதியாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வெளியே எடுத்துடணும். எப்படி நம்ம முறுக்கெல்லாம் செய்யும் போது ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கும். அதுவே வந்து நம்ம இது நல்லா வறுபட்டு வெளியே வந்த அப்புறமா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி கிறிஸ்பியாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணி உங்களுக்கு பச்சை மிளகா வேணும், டேஸ்ட் வந்து பிடிக்கும்னா பச்சை மிளகா ரெண்டு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட முழுசாக வந்து போட்டு ஒரு நாலு வந்து வறுத்து இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அடுத்ததாக வெண்டைக்காயை இந்த மாதிரி நீளமான சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வெண்டைக்காயும் முழுசு முழுசாக இப்படி வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். நமக்கு ஃபுல்லாக வந்து அந்த விதைகள் வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் நல்லா ஜஸ்ட் லைட்டாக சேஞ்ச் ஆகி வாசனை வந்தவுடனே அதை வெளியே எடுத்துடணும். வெளியே எடுத்த அப்புறமா இப்போ ஒரு நாலு இல்லை மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை இப்போ நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மேஷ் பண்ண அப்புறமா இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தனியாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த கடலை மாவையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு திக்கான ஒரு நமக்கு ஒரு பேஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. காரமும் அதே மெத்தட் தான். இப்போ இந்த கடலை மாவு சேர்த்துருக்கிறது ப்ளஸ் உருளைக்கிழங்குனால நமக்கு அந்த மசாலா வந்து சுத்தமாக வெளியவே வராது. அவ்வளோ சூப்பராக வந்து உள்ளுக்குள்ளவே ஒட்டியிருக்கும். இப்போ இந்த மசாலாவை வெண்டைக்காய் உள்ள நிறைய எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நல்லா டிப் பண்ணி ஃபுல்லாக வைங்க. இது சுத்தமாக வந்து வெளியே வரவே வராது. ஃபுல்லாக வந்து நம்ம அதிகமாக வச்சுக்கலாம். ஒரு சில டைமில் இந்த மாதிரி வெண்டைக்காய் செய்யும் போது என்ன ஆகும்னா, ஜஸ்ட்டு உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம வெண்டைக்காய் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எண்ணெயில் போட்டால் இந்த மசாலா வெளியில் வந்துடும்னால. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த மசாலா சுத்தமாக வந்து வெளியே வரவே வராது. இப்படி நல்லா ஃபுல்லாக வந்து உள்ளுக்குள்ளே வச்சு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு மேலே வரைக்கும் மாதிரி வச்சா கூட ஓகே தான். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இதில் ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி மசாலா வச்சுருக்க வெண்டைக்காயை இப்படி வந்து எண்ணெயில் போடலாம். நல்லா கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி இப்படி நல்லா சேஞ்ச் ஆன அப்புறமா நம்ம வெளியே எடுத்து சாப்பிடலாம். ஈவினிங் டைமில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வெறும் கிள்ளு மிளகாய் சாம்பாரோ இல்லை வெரைட்டி ரைஸ் ஏதாவது செய்கிறீங்கனாலோ அது கூடவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலா பாருங்கள், சுத்தமாக வந்து வெளியில் வரவே இல்லை, அவ்வளோ வந்து நல்லா உள்ளுக்குள்ளே டிப் ஆகிருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் அதுக்குள்ளே போட்டு எடுத்தோம்னா செம்ம டேஸ்டியாக நமக்கு வெண்டைக்காயில் இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடும். ப்ளஸ் ஈவினிங் டைம்லேயும் இதை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் கடாயில் எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தவாவில் கூட போட்டு செஞ்சுக்கலாம். தவாவில் செய்யும்போது அந்த அளவுக்கு வந்து எல்லா பக்கமும் கிறிஸ்பி வராது. நம்ம கடாயில் போட்டு எடுக்கும்போது தான் எல்லா பக்கமும் எண்ணெய் நல்லா படவி வர்றதுனால நல்லா கிறிஸ்பினஸாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த இந்த மூணு ரெசிபியில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.